மத்தியானம் உச்சி வெயில்ல ஒரு தரமான வெல்டிங் சம்பவம். எனக்குனே இந்த வேலைலாம் வந்து வாக்கியமான்னு தெரியல. இப்போ பாருங்களேன், இந்த டிராக்டரில் டோபார் செட்டை மாட்டக்கூடிய ஒரு போல்ட்டு கட் ஆகிட்டு கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு ஆழத்தில். இதை ஏற்கனவே ஒரு வெல்டர், அதுவும் எனக்கு குருநாதர் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் ட்ரை பண்ணி பார்த்து எடுக்க முடியாமல் நம்ம கிட்ட வந்திருக்கு. ஆக்சுவலாக அவர் எடுக்க முடியலன்னு நான் மனசு விட்டுட்டேன். ஏன்னா இது என்கிட்ட அது வெய்ய டைமில் வேற வந்திருக்கு, இன்னைக்கு பொழப்பே இது கூட தாண்டான்னு நான் நினச்ச மாதிரியே மூணு டைம் வரைக்கும் நான் ட்ரை பண்ணிட்டேங்க. கட் ஆகுதே தவிர அந்த போல்ட்டை என்னால் ஒரு எம்எம் கூட அசைக்க முடியலைங்க. நானும் கூலிங் மெத்தட் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், வரல. இதுக்கு ஒரே வழி ஹீட் ட்ரீட்மெண்ட் தான். அதாவது கேஸ் கட்டிங்கை வச்சு அந்த கட்டான போல்ட்டை ஃபுல் ஹீட் பண்ணுறது. அந்த மாதிரி பண்ணும்போது அந்த போல்ட்டை ஆரம்பத்தில் முடுக்கும் போது த்ரெட் சொல்யூஷன் இல்லைனா த்ரெட் பேஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி முடிக்கிருப்பாங்க. ஸோ இல்லைனா துரு கூட பிடிச்சிருக்கும். நம்ம அந்த மாதிரி ஹீட் பண்ணும்போது அந்த போல்ட்டு கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போ அந்த பாடிக்கும் அந்த போல்ட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த துரு இல்லை வந்து அந்த பேஸ்டெல்லாம் இலகும். அந்த டைமில் ஹேமரை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி நம்ம இப்போ அந்த போல்ட்டை ரிலீவ் பண்ணிட்டோங்க. இதுக்கு எனக்கு ஆன டைம் ஒரு மணி நேரம் ஆச்சு. என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிராக்டர் வச்சிருக்கவங்க நம்மளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.